மதுரையில் அக்யூஸ்ட் திரைப்பட விமர்சனங்களை ரசிகர்களிடம் திரையரங்கில் கேட்டறிந்தார் நடிகர் உதயா. நடிகர் உதயா நடிப்பில் வெளிவந்துள்ள அக்யூஸ்ட் திரைப்படம் தமிழகம் எங்கும் திரையரங்குகளில் வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்கிறது. இந்நிலையில் நடிகர் உதயா, இயக்குனர் பிரபு சீனிவாசன் உட்பட அக்யூஸ்ட் திரைப்பட குழுவினர்கள் நடிகர் உதயா ரசிகர் நற்பணி மன்ற மதுரை மாவட்ட தலைவர் மோகன் தலைமையில் மதுரை தல்லாக்குளம் பகுதியில் உள்ள தனியார் திரையரங்கிற்கு சென்று ரசிகர்களுடன் புகைப்படம் எடுத்துக்கொண்டு திரைப்படத்தின் விமர்சனங்களை கேட்டறிந்தனர். அப்போது ரசிகர்களிடம் நடிகர் உதயா, சிவகார்த்திகேயனுக்கு முன்பே தலைவா திரைப்படத்தில் துப்பாக்கியை என்னிடம் வழங்கிவிட்டார் விஜய் என்று நகைச்சுவையோடு பேசினார். இதனையடுத்து மதுரை ரசிகர்கள் அக்யூஸ்ட் திரைப்படம் மிகவும் அருமையாக இருக்கிறது என்று தெரிவித்தனர். தொடர்ந்து பசித்தவருக்கு பசித்துயர் நீக்குவோம் என்று பிரெண்ட்ஸ் அறக்கட்டளை நடிகர் உதயா அறிமுகம் செய்து வைத்தார்.
இன்டர்வல் எத்தனை மணி? இன்டர்வல் ஸ்டேஜ் போகிற மேலே ஸ்டேஜ் போகிற ஆடியன்ஸ் ரெடி ரெடியா ரெடியா? ஓகே. எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் வணக்கம். மதுரை மதுரையில் கால் ஃபஸ்ட்டு வந்து இந்த படத்தில் வந்து தேட்டர் விசிட் வந்து சென்னைக்கு அப்புறம் நான் மதுரை தான் எல்லோரும் வந்திருக்கோம். மதுரைக்கு கால் வச்சாலே கண்டிப்பாக வந்து அந்த படம் வந்து டெஃபினட்டாக எல்லாருக்கும் ஒரு பெரிய சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு படமாக அமையும் நம்பிக்கை இருக்குது. குறிப்பாக இந்த படம் எல்லா இடத்துலையும் இன்றைக்கி மிகப்பெரிய அளவில் பேசப்பட்டு படம் பரபரப்பாக போயிட்டுருக்கு. எல்லா தேட்டர்ஸுமே இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. படம் இவ்வளோ பெரிய ஒரு ரிசல்ட் மக்கள் கொடுத்துருக்காங்கன்னா கண்டென்ட் ஒழுங்காக கரெக்டாக இருந்ததுன்னா மக்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு ரெண்டே கால் மணி நேரம் ஸ்பீடாக இருக்குன்னு நாங்கள் படம். ஸோ அவங்களுக்கு பிடிச்சிற படம் பிடிக்கிற ஒரு படமாக வந்து அக்யூஸ்ட் வந்திருக்கு. அக்யூஸ்டுன்னோட எல்லாருமே வந்து ஃபஸ்ட்டு நினச்சா, நாங்கள் கூட நினச்சோம் அக்யூஸ்ட்னா ஃபேமிலியோட. இன்றைக்கி எல்லா தேட்டர்லையும் கோயம்புத்தூர், சேலம், மதுரை எல்லாம் ஃபேமிலியோடு வந்து படம் பார்க்குறாங்க. ஏன்னா இது ஃபேமிலியோட படம் வந்து பார்க்க வேண்டிய படம். ஸோ அதுக்கு முதல்ல மக்களுக்கு எங்கள் எல்லார் சார்பும் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா எனக்கு இரு இந்த எனக்கு வந்து என்ன சொல்கிறது என்ன சொல்கிறது தெரியல. எனக்கு ஒரு கூஸ் பம்ப்ஸ் மூமெண்ட்டாக இருக்கேன். ஒரு சக்ஸஸ் வந்து நான் இன்றைக்கி தான் என் லைஃப்பில் வந்து என்னுடைய ஃபஸ்ட்டு படத்துக்கு அப்புறம் அதுக்கப்புறம் நிறைய ட்ராவல், நிறைய அப் அண்ட் டவுன்ஸ் இருந்திருக்கு. இப்போ ஒரு சக்ஸஸை வந்து மனசார கண் கூட பார்க்கும்போது அதோடைய சந்தோஷம் வந்து எனக்கு அளவே இல்லை. இதில் என்ன தெரியுதுன்னா, ஒருத்தர் வந்து சினிமாவில் சின்சியராக ஒருத்தர் இருந்து அதை கண்டிப்பாக ஹார்ட் ஒர்க் பண்ணி அதில் வந்தாருன்னா டெஃபினட்டாக ஒரு நாள் இல்லை ஒரு நாள் வெற்றி கிடைக்குன்ற ஒரு நம்பிக்கை வந்து எனக்கு ஏற்படும். என் மூலியமாக எல்லாருக்கும் ஏற்படும் நம் நம்புகிறேன். நிச்சயமாக மக்கள் தான். நான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சொன்னது ப்ரெஸ் மீட்டில் சொன்னேன் சென்னையில், நான் வந்து யாரை நம்புறேன்னா ப்ரெஸ் பீப்புள்ஸையும் மக்களையும் தான் நம்புகிறேன். ஏன்னா பத்திரிக்கைக்காரங்க தான் முதல் மக்கள். அவங்க தான் எனக்கு வந்து ஃபுல்லாக சப்போர்ட்டு. இது நாள் வரைக்கும் எனக்கு இந்த படத்துக்கு மீடியா தான், மீடியாவும் ப்ரெஸ்ஸும் தான் சப்போர்ட்டு. அதுக்கப்புறம் மக்கள் மக்கள் கொடுக்குறதும், ஏன்னா ப்ரெஸ்ஸு பார்த்து மக்கள்கிட்ட சொல்லி இந்த மக்கள் வந்து இன்றைக்கி ஒன் பை ஒன்னாக day by day day by day theatre increase ஆகிட்டே இருக்குது. ஸோ அதெல்லாம் எனக்கு மிக சந்தோஷமாக இருக்குது. இன்றைக்கி மதுரையில் பார்த்தீங்கன்னா நாலஞ்சு சென்டர்ஸ் ஏறி இருக்குது. கோயம்புத்தூர், சேலம் எல்லா இடத்துலையுமே பெரிய வரவேற்பு இருக்குது. ஸோ மதுரையில் ஆரம்பித்து எல்லா ஊருக்கும் போகலான்றது தான் எங்களுடைய ஆசை. அதனால தான் அக்யூஸ் படத்துக்கு இங்கே வந்திருக்கோம். டைரக்டர் பிரபு ஸ்ரீனிவாஸ்.
அவர் தான் படத்தோட டேரக்டர். எங்கள் producer Panneerselvam, one of the producer. Music director Naren Balakumar, ஐட் கார்த்தி. அவர் வந்து புதுமுகமாக அறிமுகமாகி, கொஞ்சம் வாங்க ஃப்ரண்ட்டில் வாங்க, புதுமுகமாக அறிமுகமாகி மிகப்பெரிய ஒரு பேர் வாங்கியிருக்க ஒரு ஸ்ரீதர் கசாலி சார் எங்கள் கூடயே இருந்து படத்தை வந்து இன்றைக்கி வந்து ப்ரொமோட் பண்ணி ரிலீஸ் வரைக்கும் எங்களுக்கு மிகப்பெரிய சப்போர்ட்டிவாக இருக்கிற கசாலி சார். இது மாதிரி வந்து என்னோட கூட இருக்கிற என்னுடைய ஸ்டாஃப் ஆனந்த், அதே மாதிரி மதுரைக்கு இந்த படத்துக்கு ஒரு இயக்குனர் வந்து எங்களுக்கு வந்து சப்போர்ட்டாக இருக்கிற வாலி மோகன்தாஸ் அவர்கள், ரங்கோலி மெட்ராஸ்காரனுடைய இயக்குனர் வாலி மோகன் பையன் வாங்க. அவர் வந்து திடீர்னு மதுரை சப்போர்ட் தான் இந்த படம் வந்து இன்றைக்கி மிக பெருசாக இருக்குன்றது என்னோட சந்தோஷம்.
இது எத்தனை படம் உங்களுக்கு
சார், இந்த படம் மெயினா கதைக்களம் என்ன பேசு?
கதைக்களம் வந்து நீங்கள் படம் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு டூ ஹவர்ஸ் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் படம் பார்க்கும்போது அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். கதைக்களம் வந்து ஒரு நாள் நடக்கிற கதை தான் இது. ஒரு புழல் ஜெயிலிருந்து சேலத்துக்கு சேலத்துக்கு கூட்டு வர்றது தான். குற்றம் சாட்டப்பட்டவர், அவர் குற்றம் சாட்டப்பட்டவரா இல்லை குற்றவாளியா இல்லை இல்லையான்றது, அக்யூஸ்டுன்றது வந்து த சஸ்பெக்டட் தான், நாட் கன்விக்டடுன்னு சொல்லுவாங்க. அதாவது குற்றம் சாட்டப்பட்டவர், குற்றம் சாட்டப்பட்டவர் இவர் இந்த கதையில வந்து இவர் என்னவா இருக்காருன்றது அந்த படத்துடைய பிளே.
சார், ரொம்ப நாளா ட்ரை பண்ணிட்டே இருக்கீங்க, கரெக்டான ஒரு வாய்ப்பு எதுவும் அமையலையா?
இல்லை, ஆமாம், நம்ம சினிமாவை அதிகமாக நல்லா நேசிச்சே தான் இருக்கோம். நிச்சயமாக கரெக்டான ஒரு நேரமும் அதுக்கு என்ன கரெக்டான ஒரு படமும் அமையணும் இல்லையா? அந்த படமாக எனக்கு அக்யூஸ்ட் அமைஞ்சிருக்கு நான் நம்புகிறேன். ஏன்னா இன்னைக்கு கொடுக்குற வரவேற்பு, இன்னைக்கு மக்கள் கொடுக்குற வரவேற்பாக இருக்கட்டும் சரி, இந்த படத்துக்கு கொடுக்குற ஒரு ப்ரெஸ்ஸோடைய ரிப்போர்ட்டாக இருக்கட்டும் சரி, மக்கள் வந்து நேற்றுலாம் வந்து பொள்ளாச்சியிலலாம் இரநூத்தம்பது பேர் முந்நூறு பேர் படம் பார்த்துருக்காங்க.
யூஎஸ்எல்லேருந்து ஃபோன்
யூஎஸ்லேருந்து, வெளிநாட்டிலேருந்து, யூஎஸ்லேருந்து, சிங்கப்பூர்லேருந்து, ஸ்ரீலங்காலேருந்து, அதாவது ஒரு படம் வந்து வெற்றியடை செஞ்சுட்டாங்கன்னா அது உலகம் ஃபுல்லாக மக்கள் வெற்றியடை செய்வாங்கன்றது எல்லா படத்துக்கும் அது ரிசல்ட் இருக்குது. ஸோ இந்த படத்துக்கும் அது எங்களுக்கு கிடைச்சிருக்கு.
அடுத்து அப்கமிங்ல என்னென்ன மாதிரி?
இது எத்தனை படம் டேரக்ட் எத்தனை படம் இது உங்களுக்கு?
எனக்கா எனக்கு வந்து சார் என்னுடைய கேரியர் வந்து இருபத்தஞ்சாவது வருஷம் இந்த வருஷம். பட் ஆனால் ஒரு பதினேழு பதினெட்டு படம் ரிலீஸ் ஆயிருக்கு. பதினேழு பதினெட்டு படம் என்னுடைய கேரியர் ரிலீஸ் ஆயிருக்கு. லாஸ்ட்டாக வந்த படம் உத்தரவு மகாராஜா, மாநாடுல ஒரு கெஸ்ட் அப்பியரன்ஸ் பண்ணேன். அதுக்கப்புறம் இந்த படம் ஒரு கேப்க்கு அப்புறம் இந்த படம்.
தலைவன் பண்ணீங்க.
தலைவா வந்து லாங் பேக்கு, தலைவா பண்ணும்போது லாங் பேக்கு, இதுக்கப்புறம் ஒரு கேப் கழிச்சு இந்த படம் வந்து பண்ணியிருக்கேன். இது ஒரு கொடுத்த வரவேற்பு வந்து அடுத்தடுத்த படங்கள் நிறைய பண்ணணும்னு தோணுது.
அடுத்த படங்கள் என்னென்ன?
நான் இன்னும் முடிவு பண்ணல சார். நம்ம இந்த படத்தோடைய இப்போ டேரக்டர்ஸ் வராங்க, கேட்குறாங்க.
கேட்டிருக்காங்களா டேரக்டர்?
நேற்று கூட டேரக்டர்ஸ் வந்து கதை கேட்குறாங்க ப்ரொடியூசரோட. நிச்சயமாக புது டேரக்டர்ஸோட நிறைய பேர் படத்தில் ஒர்க் பண்ணியிருக்கேன். புது டேரக்டர்ஸ்க்கு நிறையா நான் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குற ஒரு ஆர்டிஸ்ட்டு. ஸோ நிச்சயமாக புது டேரக்டர்ஸ் நிறைய பேர் வரலாம். ப்ரொடியூசர்ஸ், நல்ல ப்ரொடியூசர்ஸ் கண்டிப்பாக வராங்க. நிச்சயமாக அதுக்கு இந்த அக்யூஸ்டோடைய விஷயத்தை பார்த்துட்டு கண்டிப்பாக அடுத்தடுத்த படங்கள் வரும்.
இந்த தமிழ் சினிமால உங்களை மாதிரியான, அதாவது இந்த சின்ன படங்கள், கதைக்கள உள்ள படங்கள்லாம் வந்து ரிலீஸ் பண்றதுக்கு திரையரங்குகள்லாம் வந்து சரியா கிடைக்குதா? பொதுவா வந்து இந்த மாதிரி தமிழ் பொதுவாகவே இருக்கு. பெரிய நடிகர்கள் படம் வரும்போது உங்களுடைய படங்கள்லாம் வந்து வர்றதுக்கான வாய்ப்புகள் மிக குறைவா இருக்கு.
கண்டிப்பாக சார், நான் என்ன சொல்ல வரேன்னா, நம்ம தான் நம்ம தான் வந்து ரிலீஸ் பண்ணுவோம். இந்த ஒரு ஒரு மாதத்துக்கு வந்து பத்து படம், ஒரு வாரத்துக்கு பத்து படம் பன்னெண்டு படம் வர்றதுன்றது வந்து ஒரு ஆரோக்கியமான செயல் இல்லை. ஏன்னா எல்லாருக்குமே தேட்டரு பகிர்ந்து தான் கொடுக்கப்படுது. அப்படி இருக்கும்போது அந்த தேட்டருக்காரங்க எல்லாருமே சப்போர்ட் பண்ணுறாங்க. சின்ன படங்களுக்கு தேட்டருக்காரங்க சப்போர்ட் பண்ணன்னு சொல்லவே முடியாது. என்னுடைய படங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் இன்னைக்கு வரைக்கும் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க தேட்டருக்காரங்க. தேட்டருக்காரங்க இல்லைன்னா இந்த படம் இவ்வளோ தூரம் ஸ்டாண்டாகவே நிற்காது. ஏன்னா எனக்கு இது என்கிட்ட சொன்னது என்னன்னா, உதயா உங்கள் படம் நல்லா இருந்தால் அது ஆட்டோமேட்டிக்காகவே போய் மக்கள்கிட்ட போய் சேர்ந்துரும். எனக்கு வந்து ஆனால் ரெக்வஸ்ட்டாக நான் கேட்டுட்டு ஒன்றே ஒன்று தான், எனக்கு வெள்ளி சனி ஞாயிறு மட்டும் டைம் கொடுங்க. இந்த வெள்ளி சனி ஞாயிறு டைம் கொடுத்தீங்கன்னா எங்களை மாதிரி படங்கள் கண்டிப்பாக வந்து மக்கள்கிட்ட வந்து இப்போ, ஏன்னா நம்ம வந்து ஒரு ஓப்பனிங் கொடுக்குற ஒரு ஆர்டிஸ்ட் கிடையாது, ஓப்பனிங்காக கொடுக்குற ஒரு ஆர்டிஸ்ட் கிடையாது. அப்போ படத்தை வந்து கண்டென்ட்டாக பார்த்துட்டு வரவங்களுக்கு இப்போ இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே இருக்காங்க தேட்டரை. ஸோ தேட்டருக்காரங்களை வந்து நான் வந்து என்றைக்குமே நான் வந்து தப்பு சொல்ல விரும்பலை. பட் என்னன்னா, நாம ஒரு பட பத்து படங்களை வரதை குறைச்சிக்கிட்டு அதுக்கு ஒரு அமைப்பு இங்கே உள்ள தயாரிப்பாளர் சங்கமாக இருக்கட்டும், நடிகர் சங்கமாக இருக்கட்டும், இயக்குநர்கள் சங்கம், டிஸ்ட்ரிபியூட்டர் சங்கம் எல்லாருமே ஒன்றுபட்டு உட்கார்ந்து ஒரு படம் ஒரு ஒரு அப்படி தான் ஒரு இருந்தது முன்னாடிலாம். ஒரு ரிலீஸ் ரெகுலேஷன் கமிட்டின்னு ஒன்று இருந்தது, இருந்தேன் நானே இருந்தேன், நானே அந்த கமிட்டிலையும் இருந்தேன்.
நீங்களுமே முன்னாடி ஒரு சங்கங்கள்ல வந்து பொறுப்பா இருந்தீங்க. ஸோ அந்த ஆமா.
அப்படி இருக்கும்போது இதை வந்து வரைமுறைப்படுத்தினா இன்னும் தமிழ் சினிமாவில் நல்ல கண்டென்ட்டுக்கு இப்போ இப்போ வந்து ஒரு எங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஓப்பனிங் ஒரு நூற்றி ஐம்பது சென்டர் கிடைக்குது, ஒரு நூற்றி எழுபது சென்டர் கிடைக்குது அப்படின்னா அந்த சென்டரை கொஞ்சம் பகிர்ந்து இப்போ கொடுக்கப்படுது பத்து பேருக்கும், ஒரு ஒரு இருபது பேர் படம் வரும்போது. ஸோ அந்த படமும் பாதிக்கப்பட்டு நம்ம படமும் அதில் வரும்போது அது கொஞ்சம் தவிர்க்கணும்னு நான் நினைக்கிறேன். ஆனால் தேட்டருக்காரங்க உண்மையாலே நல்ல கண்டென்ட் வரும்போது சப்போர்ட் பண்ணுறாங்க. இப்போ நான் ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன், எல்லா தேட்டருக்காரங்களுமே எல்லா படத்துக்குமே கொடுத்துட்டு தான் இருக்கிறேன். ஸோ தேட்டருக்காரங்க மேலே நான் வந்து ரொம்ப அவங்க சந்தோஷப்படுறேன், அவங்களுக்கு முதல்ல நன்றி சொல்லிக்கிறேன். எல்லா தேட்டருக்காரங்களும் எனக்கு அவ்வளோ சப்போர்ட் பண்ணுறாங்க.
தயாரிப்பாளர்கள் மத்தியில வந்து ஒரு சில ஒருங்கிணைப்பு இல்லாத காரணத்தினாலதான் இந்த மாதிரியான பெரிய படங்கள் வரும்போது சின்ன சின்ன படங்கள் வந்து தவிர்க்கப்படுதோ அப்படின்ற விஷயங்கள்லாம் இருக்கு.
சார், சினிமாவை பொறுத்த வரைக்கும் தயாரிப்பாளர்கள் மட்டும் இல்லை சார், தயாரிப்பாளர்கள் வந்து பணம் போடுறவங்க, அதே சமயத்தில் டிஸ்ட்ரிபியூட்டர், எக்ஸிபியூட்டர், தேட்டருக்காரங்க, இவங்க எல்லாமே ஒன்றா உட்காந்தா ஒன்றா உட்காந்து ஒரு இண்டஸ்ட்ரி இதை மாதிரி த ஒரு இண்டஸ்ட்ரி வந்து ஒருங்கிணைப்பு குழுன்னு ஒன்று வரணும் சார். அது வராங்க, பட் அது கரெக்டாக செயல்பட முடியல. ஒரு ஒரு படம் வந்து அனௌன்ஸ் பண்ணி நாங்கள் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் ஒன்றுன்னு அனௌன்ஸ் பண்ணி நான் ஒன்றரை மாதமாக ப்ரொமோஷன் போயிட்டுருக்கோம். நாங்களாம் ஒன்றரை மாதத்துக்கு முன்னாடியே நடு நடுவில் நிறைய படங்கள் வருது. அப்போ என்ன பண்ணுவாங்க, அந்த படங்களுக்கும் தேட்டர் கொடுக்காம இருக்க முடியாது, நம்ம படங்களுக்கும் தேட்டர் கொடுக்காம இருக்க முடியாது. ஸோ இது மாதிரி தர்ம சங்கட சூழ்நிலையில் தேட்டருக்காரங்களும் கஷ்டப்படுறாங்க. ஸோ அந்த சங்கடத்தை நாம கொடுக்க வேண்டாம். அந்த சங்கடத்தை நாம கொடுக்காம நாம ஒழுங்கு அமைப்பை ஏற்படுத்தி ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி ஒரு படம் டேட்டு கொடுத்தாங்கன்னா திடீர்னு ரீ ரிலீஸ்னு ஒரு படம் பண்ணுறாங்க. பத்து படங்கள் இல்லாமல் ரீ ரிலீஸ்னு ஒரு ரெண்டு மூணு படங்கள் வருது. இதெல்லாம் கொஞ்சம் தவிர்த்தா இன்னும் நல்லா இருக்குன்றது என்னுடைய ஆசை.